கொரோனா வைரஸ் பாதிப்பு அதிகரித்து வரும் சூழலில் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களின் தேவைகளை கவனிக்குமாறு திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக திமுக சட்டமன்ற உறுப்பினர்களிடம் தொலைபேசியில் வீடியோ கால் மூலம் தொடர்பு கொண்டு உரையாடிய அவர், மக்களின் தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றனவா என்பதை ஆய்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். கொரோனா தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பின்பற்றப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடன் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உரையாடிய காட்சிகளின் தொகுப்பை இப்போது காணலாம்.
என்ன சொல்றியா? அதான் இப்போ அதான் எல்லாரும் செக் பண்ணலான்னு இருக்கு. மாவட்ட செயலாளர் ஃபோன் போட்டுட்டு இருக்கேன், எம்எல்ஏ எல்லாம். அந்த ஸ்கேவெஞ்சர்ஸ் இருக்காங்களா, தூய்மை பணியாளர்கள்லாம், அவங்களுக்கெல்லாம் நம்ம சார்பாக ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோமா?
நல்லா பண்ணிட்டு.
சரி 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 சரி
ஏற்கனவே மாஸ்க்கு, கையுறை, தலை தொப்பி எல்லாமே.
சரி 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 சரி, ஜாக்கிரதையாக பார்த்துங்க. கேரளா பார்டர்னால உங்கள் சைடில் ஜாஸ்தி இருக்குன்னு சந்தேகப்படுறாங்களா எல்லாரும்? கொரோனா
இல்ல, அது கண்டிப்பா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்கிட்ட குவாரண்டைன்ல வச்சிருக்காங்க. அவங்க தனித்தனியாட்டு இண்டிவிஜுவலா வச்சிருக்காங்க வீடுகள்ல.
டெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
இல்ல, டெஸ்ட் பண்ணல, யாருக்குமே டெஸ்ட் பண்ணல, தனியா இருக்க சொல்றாங்க, அவ்வளவுதான்.
டெஸ்ட் பண்ணாதானே தெரியும் உண்மை நிலவரம். அப்புறம் மக்கள் நடமாட்டம், போக்குவரத்துலாம் எப்படி இருக்கு?
முதல்ல 2 நாள் கொஞ்சம் கூடுதலா இருந்து இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
சார் கேர்ஃபுல்லாக இருக்கேன். என்ன சார் பாபு, வணக்கம்.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா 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 வணக்கண்ணா.
இன்னைக்கு டோர் செக்கப் சொல்லியிருந்தாங்களா? வந்து எதாவது பண்ணாங்களாம்மா இன்னைக்கு?
இங்க டோர் செக்கப் எதுவும் பண்ண மாதிரி தெரியலண்ணா.
சரி சரி.
அது ஏதோ ஒரு சில இடத்துல அவங்க அந்த மீடியா கவரேஜுக்காக கொஞ்சம் பண்ணிட்டு போறாங்க.
அப்படியா? சரி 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 சரி.
பெரும்பாலும் பண்ணதா தெரியலண்ணா.
சரி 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 சரி, பார்த்துக்கலாம். கேர்ஃபுல்லாக இருந்துங்க, கேர்ஃபுல்லாக இருந்துங்க, கேர்ஃபுல்லாக இருந்துங்க.
சரிங்க,
வணக்கம் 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 வணக்கம். என்ன மூர்த்தி, என்ன எப்படி போயிட்டுருக்கு கொரோனாலாம்? எப்படி போயிட்டுருக்கு உங்கள் ஏரியாலாம்?
எந்த டிஸ்ட்ரிக்ட் இன்னும் ஒரு கொரோனா கூட பண்ணீங்கன்னா.
சரி, ஒன்றும் கேஸ் எல்லாம் இல்லை. இல்லை இல்லை, கொரோனா கேஸ் ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டல் டவுட் கேஸு ஒன்றும் இல்லை. சரி, ரைட் ரைட். எதாக அதான் சொல்லுங்கள், எதாக இருந்தால் சொல்லுங்கள். கார்த்திக், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கண்ணா.
மற்ற ஸ்டேட்லேருந்து இந்த வேலைக்கு வந்தாங்களே, அவங்க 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 எந்த ஏரியாவில் இருக்காங்க?
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
ஏதாவது தகவல் இருக்கா உங்களுக்கு?
அவங்க மற்ற ஸ்டேட்ல இருந்து சுந்தராபுரத்தில் இருக்கிறாங்கண்ணா.
சரி,
சுந்தராபுரத்தில் இருக்கிறாங்கன்னா. அது போக அவுட்டர்ல வந்து இந்த சூலூர் தொகுதிங்கண்ணா.
இப்போ அதுக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு அண்டர்டேக் எடுத்துக்கிட்டு சாப்பாடெலாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தங்க வைக்கணும், சாப்பாடெலாம் கொடுக்கணும். ஏதாவது கொடுக்குறாங்களா?
சரிங்க.
அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது பார்ட்டிலேருந்து ஏதாவது பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணணும், பார்த்துங்க.
இல்லைங்க, நான் பாத்துக்கிறேங்கண்ணா.
பார்த்திபன் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
அண்ணா
பேஷண்ட் எத்தனை பேர் அட்மிட் ஆகியிருக்காங்க கொரோனாவில் ஹாஸ்பிட்டலெல்லாம்?
இன்னைக்கு சேலத்துல வந்து அந்த மொத்தம் 5 தர்காவுக்கு போயிருக்காங்க. இந்தோனேசியாக்காரங்க மத சம்பந்தமா பேசுறதுக்காக 5 தர்காவுக்கு போன ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 70,000 வீடுகளை இன்னைக்கு 400 டாக்டர்ஸ் வச்சு லோக்கல்ல செவிலியர்கள், டாக்டர் எல்லாத்தையும் வச்சு 400 வீட்டில் செக் பண்ணாங்க.
சரி. சரி சரி.
அதுல 25 பேர்த்துக்கு சளி காய்ச்சல் அதிகமாகலாம் அவங்கள கூட்டு போய் இப்போ தனியா வச்சு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் தனி வாழ் வச்சிருக்காங்க.
சரி சரி சரி.
கலெக்டர்கிட்ட டெய்லியும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
சரி சரி, கொஞ்சம் கண்டுக்கிட்டே வச்சுங்க வச்சுங்க வச்சுங்க. ரைட். எப்படி எப்படி போயிட்டுருக்கெல்லாம்?
ஆனா நல்லா பரவாயில்லண்ணே.
ஆ
நம்ம அந்த யூனியன் சேர்மன்ஸ்லாம் இருக்காங்கல்லண்ணே,
சரி சரி.
அவங்களெல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் அந்த மாஸ்க் எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கோம்ண்ணே.
சரி, ஓகே.
மாஸ்க்கு, அப்புறம் அந்த சானிடைசர்லாம் அந்த கிராமங்கள்ல அடிக்கிறாங்களா, எல்லா கிராமங்கள்ல எல்லாம் போய் அந்த டேங்க்ல ஃபில் பண்ணி அடிக்கிறாங்கண்ணே.
சரி சரி.
அந்த அந்த பணிகளெல்லாம் போய் நீங்க முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்பு இருக்க இடங்களுக்கு போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கோம்ண்ணே. அங்கங்க இருக்க பிரசிடென்ட், நம்ம யூனியன் வைஸ் சேர்மன், கவுன்சிலர்ஸ் எல்லாருக்குமே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்ண்ணே.
ஓகே, சரி சரி.
நீங்க சொன்னீங்கன்னா நாங்க இனி அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணுமோ அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
சார் ஜாக்கிரதை, கேர்ஃபுல்லாக இருந்தேன், கேர்ஃபுல்லாக இருந்துங்க.
கொரோனா வைரஸ் பாதிப்பு குறித்து திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் உரையாடிய காட்சிகளை பார்த்தோம்.